புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களிடம் கூறுகையில், புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஜனவரி ஏழாம் தேதி மதுரையில் நடைபெறும். இந்த மாநாட்டில் வரும் சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. கவின் கொலை குறித்து திருச்சியில் கடந்த மாதம் புதிய தமிழகம் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தியது. ஆணவ படுகொலை சம்பவங்களுக்கு அரசு தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் அலுவலகம் முன்பாக புதிய தமிழகம் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும். ஆணவ படுகொலைக்கு சட்டம் இயற்றப்படும் போதும் அதுபோன்ற நிகழ்வுகள் குறையும். பள்ளி பாட புத்தகத்தில் அது குறித்தான பாடங்களை சேர்க்க வேண்டும் என கோரிக்கை வைக்கிறேன். உலகில் மனித நேயமிக்க ஒரே தத்துவம் கம்யூனிஸ்ட் பொது உடைமை கொள்கைகள் ஆகும். எனவே என்றைக்கும் எனக்கு கம்யூனிஸ்ட் கொள்கைகள் ஒருபோதும் கசந்ததில்லை. பொது உரிமை தத்துவம் தான் புதிய தமிழகத்தின் ஆன்மாவாக செயல்படுகிறது. எனவே பொது உரிமை தத்துவம் கம்யூனிஸ்ட் தத்துவத்தில் இருந்து நான் சிறிதளவும் விலகவில்லை. அரசியலை மட்டுமே முழு நேரமாக கொண்டு பொதுமக்களின் சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை ஆகியவற்றை அடிப்படையாக கற்றும் கீழிருந்து ஒரு இயக்கம் வந்தால்தான் அரசியலில் சரியாக இருக்க முடியும். அதை விடுத்துவிட்டு தனக்கு கிடைக்கக்கூடிய விளம்பரங்கள், ஆதரவுகளை வைத்துக் கொண்டு அரசியலில் நுழைவது என்பது பொதுவாக ஏற்புடையது அல்ல. தமிழகத்தில் கடந்த எழுபது ஆண்டு காலமாக திரைப்படத்துறையில் கிடைத்த வெளிச்சத்தின் மூலம் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய சூழல் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. திரைப்படத்தில் நடிகர்கள் பேசக்கூடிய வசனத்தை உண்மையான நம்பியவர்கள் பின்னால் தமிழக மக்கள் அணி திரண்டு செல்கின்றனர். அவர்களுக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதிய சிக்கல்கள், மத சிக்கல்கள் தெரிவதில்லை. தமிழகத்தின் அண்டை மாநிலமான கேரளா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் இந்த நிலைமை கிடையாது. என்னை போன்றோர் ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் வாழ்வில் இருக்கின்றனர். அவர்களுக்கு மக்களிடத்தில் சரியான அங்கீகாரம் கிடைப்பதில்லை. பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்துள்ளோம். ஆனால் எங்களுக்கு போதிய வெளிச்சம் மக்களிடத்தில் கிடைப்பது இல்லை. ஆனால் திரைப்படத்தில் ஜாதியை ஒழிப்பதாக நடித்தால் அதை மக்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்போதுதான் இரண்டு மாநில மாநாடுகளை நடத்தி முடித்துள்ளார். அவருடைய செயல்பாடுகளை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தமிழகத்தில் தனி ஒருவராக செல்வாக்கு பெற்று அவரால் மட்டுமே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அவருடன் பல சக்திகளும் இணைந்தால்தான் ஆட்சி மாற்றம் என்பது சாத்தியமாகும். புதிய தமிழகம் கட்சியை பொறுத்தவரை ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பதை நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறேன். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு தேர்தலுக்கு முன்பு பல்வேறு கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துவிட்டு தேர்தல் முடிந்ததும் அவர்களை கைவிட்டு விடும் நிலைமைதான் தொடர்ந்து நீடித்து வருகிறது. அதிமுக தனது கடந்த காலத்தில் இருந்த வாக்கு வங்கியை மீட்டுக் கொண்டு வர முடியுமா என்ற கேள்வி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி பாஜகவை உடன் வைத்துக் கொண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க முடியுமா என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. அதிமுகவில் பல பிளவுகள் உள்ளன.
திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் பலமாக உள்ளன. அதே நேரத்தில் திமுக சாதனைகள் செய்ததாக கூறுவது எடுபடவில்லை. திமுக ஆட்சி தொடர மக்கள் விரும்புவதாக தெரியவில்லை என்று தெரிவித்தார். மேலும் மழை நீரில் மின்சாரம் தாக்கி தூய்மை பணியாளர் இறந்துள்ளார். மழைக்காலம் என்பதால் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சென்னை மாநகராட்சியும் தமிழக அரசும் அதனை உறுதிப்படுத்த வேண்டும். அவர்கள் கவனமாக இல்லாததால் பாதிக்கப்படுவது சாமானிய மக்கள்தான். சென்னை மற்றும் மதுரை மாநகராட்சிகளில் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவர்களை அரசு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அண்மையில் நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் ஒரு சட்டத்தை கொண்டு வந்துள்ளார். பிரதமர், முதல்வர் முப்பது நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தால் அவர்களை பதவியில் இருந்து நீக்கக்கூடிய சட்ட மசோதாவை எங்களது கட்சி வரவேற்கிறது. இவ்வாறு அவர் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.